வணக்கம் உறவுகளே, நான் குட்டி.
நான் டென்சிக்கா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் கீரிமலையில், அதாவது எங்கட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா,
ரவை புட்டு
இன்றைக்கு ரவா புட்டு தான் செய்ய போகிறோம். ரவா புட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி அதாவது எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ.
உடனுக்குடனே வரும்.
சரி உறவுகளே, நாங்கள் இனி வீடியோக்கு போய் பார்ப்போம்.
சரி உறவுகளே, நாங்கள் வீடியோக்கு வந்துட்டோம். ரவை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். அரை கிலோ ரவை எடுத்து வச்சிருக்குது. இங்க பாருங்கோ, இது என்னது?
தேங்காய் பூ,
தேங்காய் பூ நாங்கள் துருவி வச்சிருக்கு. லீக்ஸு வெட்டி எல்லாம் கழுவி வச்சிருக்குது. கேரட்டும் கேரட் தட்டில் உறைஞ்சி எல்லாம் வச்சிருக்கு. இது என்னது சொல்லுங்க பாப்போம்.
உப்பு,
உப்பு. இது சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கு.
சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயம் என்னதுக்கு?
இது முட்டை பொரிக்கிறதுக்கு.
முட்டைக்கு கொஞ்சம் முட்டை ரெண்டு எடுத்து வச்சுக்கிறா பொரிக்கிறதுக்கு.
ஓ பொரிக்கிறதுக்கு நாங்கள் இனி அடுப்பை மூட்டி ரவையை வறுப்போம். அடுப்பு மூட்டியாச்சு. இனி நாங்கள் சட்டியை தூக்கி வைப்போம். சட்டி கொஞ்சம் காயட்டும். சட்டி காஞ்சிட்டுது. நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்டா, இங்க பாருங்கோ, ரவைய போட போறோம். ரவையை நீ நாங்கள் வறுப்போம். ரவை வறுத்துட்டு ரவை வறுத்துட்டு நாங்கள் பார்ப்போம். ரவை எரிஞ்சு போடும். நாங்கள் பிடிக்க ரவைய நாங்கள் கைவிடாம கிளறி கொண்டு இருக்கணும், இல்லாட்டின்டா எரிஞ்சு போடும். இங்க பாருங்க, ரவையை இப்படி தொட்டு காட்டுனா இந்த உருந்துண்டு. இங்க பாத்தீங்களோ, நாங்கள் ரவை வர கட்டுட்டுது. இனி நாங்கள் ஒரு ஏத்துக்க ரக்குவோம். இங்க பாருங்கோ, இங்க பாத்தீங்களோ, சரி, ரெண்டு நிமிஷம் நாங்கள் ரவ்வைய ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு பார்ப்போம். சரி, ரவ்வை ஆறிட்டுது பாருங்கோ. நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்டா, உப்பு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு.
கணக்கு உப்பு போட்டுருவாங்க, அப்புறம் சாப்பிட இல்லாத அளவா போடுங்க.
ஓ உப்பு போட்டாச்சு. உப்பை நாங்கள் என்ன செய்யணும்டா, அப்படியே கலந்து விடுவோம். கலந்துட்டு இங்க பாருங்க, சுடு தண்ணி நிகச்சூட்டில் இங்க பாருங்க, நிகச்சூட்டில் வச்சிருக்கு. அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு குழைக்கணும். கணக்க தண்ணி விட்டு அப்படியே குக்கியா போயிடும். இங்க பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக தானே தண்ணி சேர்க்கணுங்க, ஒரு ஏரியா தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓ ஓ தண்ணி பேந்து கூடிடுமல்லோ.
அப்படி
மரக்கறிகள் எல்லாம் கொஞ்சம் மீற மாதிரி தான் இருக்கும். இப்பதான் எல்லாம் வெட்டி கழுவி வச்சிருக்குது. என்ன ஒரு சொட்டு தண்ணி விடுவோம். என்னடா மரக்கறிகள் போட்டுட்டு புற தண்ணியா விடுவோம். தெரிஞ்சு பாருங்க, இப்படி எல்லாம் குழைச்சா இஞ்சு பாருங்க, கொஞ்சம் இப்படி பிடிச்சா நிற்கும் பாத்தீங்களோ. இனி நாங்க என்ன செய்வோம் வேண்டாம், கொஞ்சம் தேங்காய் பூ போடுவோம். கொஞ்சம் தேங்காய் பூ. இது என்ன சொல்லுங்க?
லீச்
லீக்ஸ்.
எந்த ஒரு சாப்பாட்டுக்கையும் மரக்கறி சேர்த்து சாப்பிட்டா அவளாம் உடம்புக்கு நல்லதுதான்.
ஓ உடம்புக்கும் நல்லது. அடுத்த கரட்டையும் போடுவோம்.
பார்க்கவே ஒரு வடிவாக தான் இருக்கு இல்லை மரக்கறியை பார்க்க.
ஆளும் தண்ணியும் கூடினா பேந்து புட்டு. சரி சரி, இங்க பாருங்கோ, என்ன ஒரு வடிவா இருக்கு பாத்தீங்களோ. இங்க பாத்தீங்களோ, இனி காணும். நாங்கள் இனி தண்ணி விட தேவையில்லை. இனி நாங்க என்ன செய்ய போறோம்டா, இது நல்லா வடிவா குழைச்சி போட்டு பத்து நிமிஷம் இருக்கட்டும். முட்டையை பொரிப்போம். முதலில் சட்டியை தூக்கி வெப்பம், சட்டி காயட்டும். நாங்கள் அப்படியே நாங்கள் அடிச்சு ஊத்துவோம் வெங்காயத்துக்கு.
இது வந்து எங்களோட ஊர்கோழி முட்டை. ஊர் முட்டை தான் சத்து கூட. பிள்ளைகளுக்கெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு நல்ல சத்து. அதுக்கு தேவையான அளவு உப்பு. நாங்கள் எண்ணெய் பாருங்க, நல்லெண்ணெய் தான் எடுத்து வச்சிருக்கிறோம் முட்டை பொரிக்கிறதுக்கு இன்றைக்கு. நாங்கள் எண்ணெய் கொதிக்கட்டும் முட்டையை இங்க பாருங்க உப்பெல்லாம் போட்டு ஆட்டிக்கு நல்லா அடிச்சு போட்டு குட்டி முட்டை சாப்பிட மாட்டுது, குட்டிக்கு முட்டை கூடாது. சரணும் நானும் தான் சாப்பிட போறோம் முட்டை. சரி, எண்ணெய் கொதிச்சுட்டுது. இங்க பாருங்கோ, எண்ணெய் கொதிச்சுட்டுது. நாங்கள் இப்ப என்ன செய்ய போறோம்டா, முட்டைய ஊத்துவோம். என்ன ஒரு வாசம் அடிக்குதுன்னு பாத்தீங்களோ?
முட்டை நல்லா பொங்கி கொண்டு வருது.
ஓ, முட்டையும் நல்லா அது ஊர் முட்டை தானே, நல்ல வாசம் அடிக்கும், நல்ல சத்து. என்ன நீங்க தான் சாப்பிட இயலாது. முட்டை கொஞ்சம் பொரிஞ்ச உடனே பார்ப்போம். ஒரு வளம் முட்டை இங்க பாருங்கோ பொரிஞ்சிட்டு இனி நாங்கள் அடுத்த பக்கம் திருப்புவோம். என்ன ஒரு வாசம் அடிக்குது ஊர் முட்டை, நல்ல வாசம். முட்டை பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இனி வீசுக்கு எடுப்போம். இங்க பார்த்தீங்களோ, இனி நாங்கள் சட்டியை இறக்கி வைப்போம். இனி நாங்கள் புட்டை வைக்க பார்ப்போம். குழல் புட்டு இந்த சர்வத்தை பார்த்தீங்களோ, குட்டி சருவம். நாங்கள் சர்வத்தை தூக்கி வச்சுட்டு தண்ணிங்க ஊற்றுவோம் கொதிக்க. தண்ணி கொதிச்ச பிறகு பார்ப்போம். தண்ணி கொதிச்சுட்டுது. நாங்கள் இனி மாவை அள்ளி வைப்போம். தேங்காய்ப்பு கொஞ்சம் போடுவோம், சொட்டு தேங்காய்ப்பு போடுவோம். காணும் இந்த பாருங்கோ,
ரெண்டரை புட்டு தானா?
ஓ மூடி வைப்போம். இனி புட்டு அவிக்கட்டும். அவிஞ்ச உடனே பார்ப்போம். புட்டு அவிஞ்சிட்டுது. இங்க பாருங்க ஆவி வருது. புட்டு அவிஞ்சு ஆவி வரும். இங்க பாருங்கோ, பாத்தீங்களோ ஆவி வந்துட்டு. இங்க பாத்தீங்களோ? இனி நாங்க என்ன செய்ய போறோம்டா, இப்படி பிடிச்சு மரம் சுடுவது. வாவ், என்ன ஒரு அழகா இருக்கு. வாசத்தை பாத்தீங்களோ? இனி அடுத்த புட்டையும் நாங்கள் அள்ளி வைப்போம். தேங்காய் கொஞ்சம் தான் போடுறோம், நான் கணக்க போடையில. வைப்போம். இந்த கட்டை இஞ்சால வச்சிருக்கு. ஆவி இங்க விரட்டும் பார்க்க. அவிஞ்ச உடனே பாஞ்சிட்டு ரக்குவோம். சரி, நாங்க புட்டு சாப்பிடக்க பார்ப்போம்.
சரி, அப்ப முதல் நான் இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். சரி, கொஞ்சம் தாங்க நீங்க தான் அது இது
என்ன நீங்க முட்டை சாப்பிடலாதானே?
நான் வெறும் புட்டே சாம்பிள் பண்ணி பார்க்குறேன்னா
உப்பு என்ன மாதிரி இருக்கு, பஞ்சா இருக்கோ, என்ன மாதிரி வைரமா இருக்கோ என்னன்னு சொல்லுங்க சாப்பிட்டு பார்த்து.
பசியோட இருக்க ருசி தெரியாது. ஒரு வே உள்ள போட்டு அப்புறம் அடுத்த வே சாப்பிட்டு பார்த்தா தான் சொல்லுவேன் அந்த கருத்து.
சரியா?
ஆனா இந்த புட்டு நல்ல தரமா கிடக்கு. ஆனா இதுக்கு சேர்க்கப்பட்டதெல்லாம் பிள்ளைகளுக்கோ சரி பெரியாக்களுக்கோ சரி சத்தான சாமான் தான் இதுக்கு சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது கேரட்டு, பீட்ரூட், தேங்காய் பூவும் நல்ல இதுதான். இப்ப நீங்க இது எல்லாரும் பிள்ளைகளுக்கோ எல்லாருக்கும் நீங்க செய்து கொடுக்கலாம்.
கட்டாயம் சின்ன பிள்ளைகளுக்கு சத்து கூட, சின்ன ஆக்களுக்கு நல்ல.
விட்டா நான் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன், நல்லா இருக்கு. ஆனா கறியோட சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
நாங்க மீன் குழம்பு வச்சனாங்க தானே, பிறகு நீங்க விட்டு சாப்பிடுங்க. வீடியோ முடிப்போம்.
சரி, நாங்க இந்த வீடியோ அப்ப முடிவோம். சரி உறவுகளே, மறக்காம இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்க நீங்க அனைத்து உறவுகளும் எங்களை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி உறவுகளே,
இது இந்த கருத்துக்களை நீங்கள் கொமெண்டில சொல்லுங்க.
சரி உறவுகளே, அப்ப நாங்க இன்னொரு புது வீடியோவை சந்திப்போம்.
பாய்.
பாய்.